அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நவராத்திரி ஆறாம் நாள் வழிபாடு மற்றும் மந்திரம் மற்றும் பலன்கள், என்ன நைவேத்தியம் வைக்க வேண்டும், இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மற்றும் நவராத்திரி ஆறாம் நாள் உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் பெருக பெண்களுக்கு ஓர் ஆலோசனை இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேட்டு பயன் பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி ரொம்ப அற்புதமான தீபாவளி. குபேரனுக்கு உகந்த நாளில் வரும் தீபாவளி. பதினோரு அற்புதமான ஆன்மீக பொருட்களை கொண்டு குபேர லக்ஷ்மிக்கு பிரத்யேகமாக ஒரு நாள் கலசம் கட்டி இந்த ஆண்டு பூஜை செய்யணும். இந்த கலசம் எப்படி கட்டணும், இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான குபேர லக்ஷ்மி கலச செட்டிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை செய்ய வேண்டிய நாள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை. நவராத்திரி ஆறாம் நாள் நாம் மகாலட்சுமி தேவியை இந்திராணியாக, சண்டிகா தேவியாக வணங்குகின்றோம். நவ துர்க்கையில இன்று நாம் வணங்க வேண்டிய துர்க்கை காத்யாயனி. இந்த நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை செய்வதால என்ன நன்மை அப்படின்னு முதல்ல சொல்லிடுறேன். காரிய தடைகள் நீங்கும். நாம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைந்து விட்டால் நமது வாழ்க்கையில் துன்பமே இருக்காது. அப்பேற்பட்ட அருளை அன்னை இந்திராணி தேவி இன்று வழங்குவார்கள் நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை செய்வதால். அதை போல நீங்கள் அறியாமல் செய்த பாவங்களுக்கு அன்னை சண்டிகா தேவியின் அருளால் மன்னிப்பு கிடைக்கும். இந்த ஆறாம் நாள் பூஜையை தவற விட்டுறாதீங்க. நவராத்திரி ஆறாம் நாள் வீட்டில் கொலு வச்சிருக்கவங்க காலை மாலை இருவேளையும் பூஜை கண்டிப்பாக செய்யணும். காலையில் ஏதேனும் பழங்களை வைத்து பூஜையை செய்யுங்கள். மாலை சிறப்பான நெய்வேத்தியம் வைத்து பூஜை செய்யுங்கள். கொலு வைக்காதவர்கள் ஒருவேளை மட்டும் பூஜை செய்தால் கூட போதுமானது. நவராத்திரி ஆறாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் தேங்காய் சாதம் மற்றும் வேர்க்கடலை சுண்டல் நெய்வேத்தியமாக வையுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் உங்கள் வீட்டிற்கு சுமங்கலி பெண்களை அழைத்து இந்த பூஜை செய்வதாக இருந்தால் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழையுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் பூஜைக்கும் அர்ச்சனைக்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் ஜாதி மல்லி, செம்பருத்தி, சந்தன இலைகள். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு கிடைக்கலனா வேற என்ன வாசனை பூக்கள் கிடைக்குமோ அதை வைத்து பூஜை செய்யுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் கிளி பச்சை நிறம். நவராத்திரி ஆறாம் நாள் நீங்கள் பூஜை அறையில் போட வேண்டிய கோலம் மஞ்சள் தூளால் எந்த விதமான கோலமிட்டாலும் சரி, மஞ்சள் தூள் கொண்டு கோலம் இடுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் நீங்கள் சிறப்பாக வைக்க வேண்டிய பழம் நார்த்தம்பழம் அல்லது திராட்சை பழம் நவராத்திரி ஆறாம் நாள் வையுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை நேரத்தில் பூஜை செய்யுங்கள். மாலை நேரத்தில் தவிர்க்க முடியாத காரணத்தினால பூஜை செய்ய முடியாதவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யுங்கள். அல்லது காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பூஜை செய்யலாம். அல்லது காலை பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள்ள இந்த பூஜை செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதுலேருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். நவராத்திரி ஆறாம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி தேவியின் போற்றிகள் மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எந்த காயத்ரி மந்திரம் சொன்னாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூடுதலாக ஒரு மந்திரம் கொடுக்குறேன். நவராத்திரி நவவிளக்கு குழுவில் இருக்கிறவங்களுக்கு தனி மந்திரம் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்கேன். இது பொதுவான மந்திரம். ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம. ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம. ஓம் க்ளீம் இந்திராணி தேவியே நமோ நம என்று நவராத்திரி ஆறாம் நாள் நூற்றி எட்டு முறை சொல்லி அன்னை இந்திராணியை, அன்னை சண்டிகா தேவியை வணங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கிளி பச்சை நிற வஸ்திரம் மற்றும் நெய்வேத்தியங்களை தாம்பூலமாக தாருங்கள், நல்லதே நடக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஆலோசனை. உங்க குடும்பத்துக்கு வருமானம் பெருகி பண வரவு அதிகரித்து விரய செலவு குறையறதுக்கு ஒரு ஆலோசனை. அந்த ஆலோசனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இரண்டு அற்புதமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரொம்ப விசேஷமான ஆண்டாக நமக்கு இருக்க போகின்றது, அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமது அறக்கட்டளை சார்பாக இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்குகின்றோம். முதல் குழு தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன மந்திரம் சொல்லணும், எந்த தெய்வத்தை வணங்கணும், வீட்டில் என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், நல்ல நேரம், ராகு காலம் போன்ற அனைத்து தகவல்களும் ராசி பலன் போன்ற தகவல்களும் தினமும் அந்த குழுவில் வழங்கப்படும். ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்ய லட்சுமிக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற குறிப்பும் அந்த குழுவில் வழங்கப்படும். அடுத்த குழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பணவசிய குழு. இந்த குழு பனிரெண்டு மாதம் செயல்படும். ஒவ்வொரு மாசத்தினுடைய கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதத்தின் முதல் தேதியில் இருபத்தி ஒரு பணவசிய குறிப்புகள், அந்த மாதத்திற்குண்டான பணவசிய குறிப்புகள் பதிவிடப்படும். இந்த இரண்டு குழுக்கள் பற்றிய கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருமானம் பெருக நவராத்திரி ஆறாம் நாள், அதாவது எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி அந்த விளக்கிற்கு முன்பாக அமர்ந்து உடலை நேராக வைத்துக்கொண்டு கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். இதை செய்தால் வருமானம் பெருகும், விரய செலவுகள் குறையும். கந்த சஷ்டி கவசத்தை படித்து முடிச்சுட்டு அந்த தீபத்தை குளிர வைத்து விடலாம். அன்பானவர்களே, நவராத்திரி ஆறாம் நாள் பூஜை ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. வருமானம் பெருக ஒரு ஆலோசனை சொல்லப்பட்டுள்ளது. செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நவராத்திரி ஆறாம் நாள் அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு பண வரவு உண்டாகும். அன்னதானம் செய்யுங்கள் அல்லது ஆனந்த ஒளி annaseva திட்டத்திற்கு ஏதேனும் பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.